Sri Chakra Bakthi channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஏழாம் நாள். இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து அவங்களுடைய ஆளுமையினால அவங்க அவங்களுடைய செய்யக்கூடிய வேலைகள்னால ஒரு நல்ல உயர்வான ஒரு அவங்க பணி செய்கிற இடத்துல ஒரு உயர்வான ஒரு அமைப்பு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. அடுத்து ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கோபம் அதிகமாக அவங்களுக்கு வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட ஆரம்பிப்பாங்க. அதை தவிர்க்கணும். எதனால் இதை நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க, எதனால் இதை பார்க்குறீங்கன்றது ஒரு பேசிக் என்னன்னா, இன்னைக்கு நாள் எப்படி இருக்குது, நிறைய ரெண்டு மூணு இது நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு பைரவ பாபா என்ன சொல்லியிருக்காரு நமக்கு, சினம் கொண்ட நாளாக இருக்குது இது. இந்த அதனால் அந்த சினத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி இல்லை சரி சாரின்ட்டு போயிடுங்க. ரெண்டே வார்த்தை கையில் வச்சுக்கோங்க, ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக. யாராவது சொன்னாங்கன்னா சரின்னு சொல்லுங்கள். தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் முதல் சாரின்னு சொல்லி அதை வந்து டக்குன்னு வெளில வந்துடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். அன்பு அன்பு அனைவரும் சம்மந்தமே இல்லாமல் எதிரி கூட இன்னைக்கு வந்து ரொம்ப அன்பாக பேசுவான் அவர்கிட்ட ஒரு காரியம் ஆகணுன்ட்டு. நீங்களும் அதை ஏற்றுக்கின்னு அவங்களுக்கு முடிஞ்சாலும் எதை நம்ம கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். எதை நம்ம நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வருது. எதை நம்ம விதைக்கிறோமோ அதுதான் முளைச்சி வெளியில வருது. அதனால நேயர்கள் என்ன பண்ணோம்னா, இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அன்பா எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து ஒரு அற்புதமாக நடக்கணும்ன்ட்டு கேட்டுக்கிறேன் நான். நன்றி நேயர்களே. அடுத்து க கடகராசி நேயர்கள் கண்டினியூவாக கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு அவங்களுக்கு ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகும், போட்டி அதெல்லாம் வந்து அவங்க களத்தில் சந்திப்பாங்க, வெற்றி அடைவாங்க. அது வேற. மேக்சிமம் அதை தவிர்த்து போட்டி எதுவும் இல்லாமல் கொஞ்சம் அண்டர் பிளே பண்ணி காரியத்தை சாதிக்கிறதுக்கு பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வெற்றி தான். எது எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் ஜெயம் கிடைக்கும். எல்லா வேலையும் அவங்க முன் நின்று தலைமை தலைமை தாங்கி எல்லாருக்கும் வழி நடத்துவாங்க. எந்த ஒரு குறையும் இல்லை. இன்னைக்கு நல்லது தான் இருக்குது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அவங்க குடும்பத்தார் மூலியமாகவும் சுற்றத்தார் மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் உடன் பணி செய்யும் கன்னிராசி நேயர்களை கொஞ்சம் அவங்க எல்லாருமே கொஞ்சம் உதவி செஞ்சு இவருக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் கொஞ்சம் நல்லா செஞ்சு முடிப்பாங்க. துலாம் ராசி நேயர்கள் அவங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நல்லது செய்யணும்னு போனால் கூட அது தவறாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஏன்னா இந்த சந்திரன் தான் இது எல்லாத்துக்கும் அதிபதி, அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். சந்திரன் எல்லாம் மனக்காரகன். நீங்கள் கரெக்டாக எக்ஸ்ப்ளோஸ் பண்ணால் கூட அதை அவங்க தவறாக புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணிடுவார். அது தவறாக புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு அகைன்ஸ்டாக அவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் மேக்சிமம் நீங்கள் நோ அட்வைஸ் ஃபார் எவ்ரி, யாருக்கும் அட்வைஸ் கிடையாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு, சிறப்பாக பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து விருச்சிக ராசினது முடிகிற கண்ணோட்டத்தில் இருக்குது இன்னைக்கு சந்திராஷ்டமம். ரெண்டரை நாள் நான் எடுக்கிறதுனால இன்னைக்கு அமைதியாக போயிடணுன்றது என்னுடைய வீட்டில் ஒரு பொடி அரிசி மேலே ஒரு மண்ணகல்ல ஒரு விளக்கு, ஒரு ஊதுவத்தி சிம்பிளாக வேண்டிங்கன்னு போயிடணும். அடுத்து மகர ராசி நேயர்கள் இன்னைக்கு எப்படி இருக்கணும்னா நிதானம் கடைபிடிக்கணும். இன்னைக்கு எதுவும் அவசரப்படக்கூடாது. வண்டி ஃபார்ட்டிக்கு மேலே போகவே கூடாது. இன்னைக்கு ரொம்ப slow and steady wins the race. ரொம்ப நிதானமாக அப்படியே காய் நவுத்திட்டு வெளில வந்துடுங்க. இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தான், எந்த ஒரு குறையும் இருக்காது. எந்த இவங்க சொல்கிற கருத்தை எல்லாரும் ஏற்றுப்பாங்க. ஏற்றுக்கினாவே இவங்களுக்கு மகிழ்ச்சி தானே. அதனால் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ரொம்ப அற்புதமாக போகும். மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நோ கமெண்ட்ஸ், யாருக்கும் டிக்டேட் பண்ணக்கூடாது. பண்ணாங்கன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. மனோகாரகன் அங்கேருந்து எதிர்ப்பு தெரிவிப்பார் சந்திரன் உங்களுக்கு ஆப்போசிட்டாக. அதனால் தயவு பண்ணி அண்டர்பிளே பண்ணின்னு இன்னைக்கு ஒரு நாளை அழகாக நவுத்திட்டு வெளில வந்துடுங்க. நெக்ஸ்ட் கர்ணாதிபதி. இன்னைக்கு இன்னைக்கு என்னென்ன கர்ணம் இருக்கு பிறந்தவங்களுக்கு? பத்திரை, பவம், பாலவம். இந்த மூணு கரணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தெரியும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் எவ்வளவு கஷ்டத்திலையும் எவ்வளவு முடியாத ஒரு காலகட்டத்திலும் கர்ணாதிபதியிடம் நம் சரணம் சரணம் அடைந்தால் கண்டிப்பாக அவர் நமக்கு நன்மை பலன் செய்வார். ஒன்றுமே முடியாது, ஓன்னவனுக்கு ஒன்பதுல குரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இந்த கையில இந்த கர்ணத்தை கையில எடுத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா ஒரு வழி கிடைக்கும். இன்னைக்கு பத்திரை, பவம், பாலவம் இந்த கர்ணத்துல பிறந்தவங்க ரெண்டு பொடி அரிசி மேல இன்னைக்கு விளக்கு வச்சு மண்ணகில் வச்சு ஒரு தீபம் போட்டு மூன்று விதமான பூ அல்லது ஒரு இலைகள் ஒரு ஊதுவத்தி முடிந்தால் வைத்து இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நினைச்சு இல்லாமல் இந்த கர்ணாதிபதியை நினைச்சு பதினெட்டு வாட்டி அந்த நாமத்தை சொல்லி இன்னைக்கு வழக்கு ஏற்றுனீங்கன்னா அடுத்து அந்த கரணம் வரத்துக்குள்ள கிராஃப் மேலே தான் போகும், இயற்கையாக போகாது. வாழ்த்துக்கள். Thank you.